கல்வி என்பது முக்கியமானதுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வளர்ந்த இடம் அப்படியான ஒரு இடம்.
அந்த போர் சூழலில் கூட எங்களுக்கு கல்வி அறிவை ஊட்டி பாதுகாப்பு பதுங்கு குழிகளை வெட்டி பாதுகாத்து
சின்ன படிகளாக பார்த்து காதில் பிடிச்சி முறிக்கின வயது போய் இப்போ எல்லாரும் பெரிய அப்பாக்களாகி வந்திருக்கிறீங்கள். அப்பப்பாக்களாக இல்லை தானே? ஓ.
ஒவ்வொரு கட்டத்தில் வலிக்கும் போய்க்குள்ள அதை கடந்து கடந்து நாங்கள் போகிறோம். போய்க்குள்ள தான் நாங்கள் இப்படி ஒன்றை செய்யணும்டா. நான் எங்களை
நோக்கமாகிய கல்வி அறிவு ஆற்றல் அறநெறி பண்புள்ள எதிர்கால மாணவர் சமூகத்தை உருவாக்கும்.
அதோட நான் இசைக்குழுவில் நான் கிட்டார்.
எதிர்கால வளர்ச்சிக்காகவும் எங்களை எவ்வாறு வளர்த்தார்களோ.
படைப்புகள் புதிய மாற்றங்கள் என புதிதாய் உருவெடுங்கள்.
இந்த நிகழ்வு ஒரு கால்கோள் விழாவாக.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வன்னி நிலப்பரப்பில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம், நாங்கள் வளர்ந்த வாழ்ந்த எங்களுடைய காந்தரூபன் அறிவுச்சோலைன்ற 32வது நிறைவு நாளில் இன்றைக்கு நிற்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த யுத்தத்தின் பேரிடரை கடந்து இந்த 32வது வருடத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் ஒரு புது விடயத்தை நாங்கள் அறிமுகப்படுத்த போகின்றோம். இன்றைக்கு அதை ஒரு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கின்ற நிகழ்வு நடக்க போகுது. இதுக்கு அங்கே வளர்ந்த பிள்ளைகளின் பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள், அங்கே வளர்ந்த பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள், ஆண் பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். அதை விட நமக்கு கல்வி அறிவை ஊட்டிய ஆசிரியர்கள் வருகிறார்கள். இந்த நிகழ்வு எப்படி நடக்கிறது, எங்களுடைய இந்த அறிவுச்சோலையின் கல்வி சார்ந்த நோக்கம் என்னன்றதையும் இங்கே பதிவு பண்ண போகிறோம். அதை விட கல்வி அறிவு ஆற்றல் அறநெறி பண்புகளை கொண்ட ஒரு முழுமையான மனித வர்க்கத்தை உருவாக்குகின்ற நோக்கத்தோடு தான் இந்த kantharupanarevucholai உருவானது. அங்கே வளர்ந்த பிள்ளைகள் கல்வியில் உயர்ந்து இந்த நாட்டின் ஒரு பிரஜைகளாக உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய தலைவர் மாமாவின் சிந்தனையும் காந்தர் மாமாவின் சிந்தனையுமாக இருந்தது. அந்த நிகழ்வுகள் தான் இன்றைக்கு நான் உங்களை காட்சிப்படுத்த போகிறேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இங்கே பாருங்க, மாங்காய் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். நாங்கள் இங்கே நிகழ்வு அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கோம். இங்கே பாருங்க, மாங்காயை மாம்பழத்தை இப்படி சாப்பிடுவேன் குரங்கு. இங்கே பாருங்க விளையாட்டை.
இன்றைய நம்முடைய நிகழ்வின் முதலாவது நிகழ்வாக எங்களுடைய அந்த பொதுச்சுடரனை ஏற்றி வைத்து இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கும்படி எங்களுடைய மதிப்புக்குரிய ஓய்வு பெற்ற அதிபர் திரு அல்பர்ட் சார் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
எடுத்து
தொடர்ச்சியாக தீபத்தினை முழுவதுமாக ஏற்றி வைக்கும்படியும் தொடர்ச்சியாக அடுத்த எங்களுடைய ஆசானை கௌரவித்து வரவேற்கும்படியாக மாலையினை கரண் அவர்கள் அணிவித்து அழைத்து செல்வோம்.
கைதாட்டுங்க.
இதுவரை காலமும் மரணித்த தியாகம் செய்த தியாகிகளுக்கும் மரணித்த ஒவ்வொருவருக்குமாக 2 நிமிட அகவணக்கத்தை செய்து தளர்த்தி தொடர்ச்சியாக வரவேற்புரையினை நண்பன் கிரிசாந்தன் அவர்கள் ஆரம்பித்து வைப்பார்.
32 வருடங்கள் கடந்து சென்று விட்டது. நேற்று இன்று போல் இருக்கின்றது. ஆனால் 32 வருடம் கடந்து சென்றிருக்கிறது. ஆரம்ப காலத்திலிருந்து செயற்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். மறக்க முடியாத நினைவுகளோடு இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட எங்களுடைய சகோதரர்கள் சேர்ந்து ஆரம்பமாக இந்த நிகழ்வை தொடர்ந்து முன்னெடுக்க ஆரம்ப நிகழ்வாக இருக்கும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய செயற்பாடுகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு இந்த நிகழ்வு ஒரு கால்கோள் விழாவாக இருக்கும். அந்த வகையிலே இந்த நிகழ்வை ஆரம்பத்தில் இந்த நிகழ்வு எங்களுடைய 11ஆம் மாதம் 1ஆம் தேதி அதை செய்யணும் என்ற ஒரு முடிவு எடுத்த நேரம் உண்மையிலே அது நடக்குமா நடக்காதா என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. ஆனால் இப்போ அதை வந்து ஒரு ஆரம்ப விழாவாக அதை நாங்கள் செய்கிறதற்கு மகிழ்ச்சி அடைகிறோம். இது தொடர்ந்து அடுத்த கட்டமாக இந்த நிகழ்வு தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் என்பதில் வந்து எந்த இதுவும் இல்லை. இந்த நிகழ்வு முதலாவது இது தொடங்கிட்டோம்னு சொன்னால் பிறகு அது போய்க்கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறேன். நன்றி.
ஆசியுரையினை வழங்கும்படி எங்களுடைய ஆசான் மதிப்புக்குரிய திரு அல்பர்ட் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வருகை தந்திருக்கின்ற எல்லாருக்கும் வணக்கம். நான் நினைக்கிறேன் 3-4 நாளுக்கு முதல் கரண் ஃபோன் பண்ணியிருந்தவர், உசாந்தனும் ஃபோன் பண்ணியிருந்தார். இப்படி ஒரு நிகழ்வு நடக்க இருக்கின்றது வரையேழு மாசம் என்று சொல்லி எனக்கு சந்தோஷமாக இருந்தது. என்னையும் மறக்காமல் இந்த நிகழ்வுக்கு கூப்பிட்டதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆரம்பத்தில் நீங்கள் எந்த அளவில் இருந்த நீங்களோ அதே போல் இப்போ உங்களுடைய பிள்ளைகளில் உங்களுடைய நீங்கள் முதல் இருந்த அளவில், உங்களை நான் பார்க்க இருந்த அளவில் இப்போ உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அது சந்தோஷம். இந்த நிகழ்வை நீங்கள் முன்னெடுத்தது, இந்த நிகழ்வின் நோக்கம் எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதிலேயும் கல்விக்கு முதலிடம் கொடுத்து இந்த பிள்ளைகளை ஊக்குவிக்கிறதுக்காக நீங்கள் செயற்படுவது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. கல்வி என்பது முக்கியமானதுன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் கல்வி கற்றபடியால் தான் இப்போ நாங்கள் இந்த நிலங்களில் இருக்கிறோம். கல்வியோடு சேர்ந்து ஒழுக்கம் என்பது மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் 3 வாரங்களுக்கு முன்னர் அறிவிச்சோலையைச் சேர்ந்த என்னோட கொக்குழாயில் படித்த மாணவர்கள் நான் நினைக்கிறேன் 8 பேர் அந்த அம்மாக்களோட வருகை தந்திருந்தார்கள். எனக்கு உண்மையிலே சரியான சந்தோஷமாக இருந்தது. நான் நினைக்கிறேன் வீட்டை வந்து 2-3 மணித்தியாலம் அவர்கள் அந்த நேரத்தை செலவு செய்திருந்தார்கள். ஆடி பாடி குதூகலித்து மிக சந்தோஷமாக இருந்தார்கள். அவர்களுக்கு இறுதியாக நான் சொன்ன ஒரே ஒரு விடயம் ஒழுக்கம். நீங்கள் எவ்வாறு தான் எப்போ பெரியாக்களாக வந்தாலும் டிசிப்ளின் என்பது முக்கியம், ஒழுக்கம் என்பது முக்கியம். ஏனென்று சொன்னால் நீங்கள் வளர்ந்த இடம் அப்படியான ஒரு இடம், அதை யாரும் மறக்கக்கூடாது. அந்த இடத்துல முக்கியமானது ஒழுக்கம். எவ்வாறு நீங்கள் சின்ன நிலையிலிருந்து வளர்ந்து வந்த நீங்கள் என்றது எனக்கும் தெரியும். ஏன்னா உங்களோட 3 வருடங்கள் நானும் செலவு செய்திருக்கிறேன், 3-4 வருடங்கள். அந்த வகையிலே இந்த ஒழுக்கம் என்றதை நீங்கள் உங்களுக்கு கீழே உள்ள தம்பிமார் அவர்களுக்கு நீங்கள் அதை விளங்கப்படுத்த வேண்டும். அவர்களை நல்ல வழியில் கொண்டு போகிற பொறுப்பு அண்ணாக்களாகிய உங்களோட கையில் தான் இருக்குது. அவர்கள் சிதற விடாமல், நெறிபிறழ்ந்து போக விடாமல், இப்போ தெரியும் இந்த நாட்டில் இப்போ ஏற்பட்டிருக்கிற இந்த போதை வஸ்துகளுக்கு அடிமையாகாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டிய பொறுப்புக்கு உங்களோட கையில் இருக்குது. நீங்கள் அவர்களூடாக ஊடாடி அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை அறிவுரைகளை வழங்கி அவர்களையும் ஒரு நேர் வழியில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதற்கு இந்த நீங்கள் ஏற்படுத்துகின்ற இந்த பழைய மாணவர் சங்கம் உறுதுணையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
எனவே இது ஒரு ஆரம்பம். இந்த ஆரம்பம் நல்ல ஆரம்பமாக அமையும். எல்லாரும் இப்போ நீங்கள் சின்ன படிகளாக பார்த்து காதில் பிடிச்சி முறிக்கின வயது போய் இப்போ எல்லாரும் பெரிய அப்பாக்களாகி வந்திருக்கிறீங்கள். அப்பாக்களாக இல்லை தானே? ஓ, அப்பாக்களாக வந்திருக்கிறீங்க. சந்தோஷம். உங்களை பார்த்தா எனக்கு மேலே சந்தோஷமாக இருக்கின்றது. எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும். இன்பம் துன்பம் என்று நிறைய வரும், சோதனை வரும். அதையெல்லாம் அந்த சவால்களை நீங்கள் முறியடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கணும். நாங்கள் வசதி படைத்தவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். அதற்காக நாங்கள் ஆசைப்படுறதை விட இருக்கிறதை கொண்டு திருப்தியாக சந்தோஷமாக வாழ வேணும். எங்கள்கிட்ட இருக்கிறதை கொண்டு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும். நான் கனவேரை பார்த்துருக்கிறேன். கனவேர் கன குடும்பங்கள் இன்றைக்கு கோமகண்ட மகள் எல்லாம் சிறப்பாக ஒரு டான்ஸ் ஆடி இருக்கிறார். சிறப்பாக சந்தோஷமாக இருக்கின்றது. அவரை ஆசிரியராக பார்க்கிறேன். சிவராயா இப்போ வெளிநாட்டிலேயாகும், ஸ்ரீகாந்த், அப்படி கனவேர் எல்லாரும் நல்ல நிலையில் வாரீங்கள். அதுக்காக அரச உத்தியோகம்தான் ஒரு என்று இல்லை. வெளியிலிருந்து நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் நல்ல முயற்சிகளை மேற்கொண்டு நல்ல தொழில்களில் ஈடுபட்டு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையில் நல்ல புரிந்துணர்வோடு நாங்கள் செயற்பட வேண்டும் என்றது உங்களுக்கு நான், நீங்கள் எல்லாரும் திருமணம் செய்தபடியாக நான் சொல்கிறேன். என்ன இல்லறம் என்றது ஒரு சிறந்தது. திருமணம் கட்ட சில பேர் பயப்படுவாங்க. ஆனால் அது உண்மையில் இல்லறம் ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் என்று சொன்னால் உன் கணவன் மனைவிக்கிடையிலே நல்ல புரிந்துணர்வு இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் 2-3 குழந்தைகளை பெற்றிருக்கிறீர்கள். உங்களுக்குள்ள ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் இடையில ஒரு வெளிப்படைத்தன்மையான நல்ல முறையில் நீங்கள் ஒரு உறவாக இருந்தீங்கள் என்று சொன்னால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். அப்போ சந்தோஷம் நிலைக்க வேணும் என்று சொன்னால் நீங்கள் எப்போ நீடித்த வாழ்க்கையை வாழலாம். அந்த நீடித்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நாங்கள் கள்ளங்கபடம் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையை கொண்டு நகர்த்தி செல்ல வேண்டும். அது நீங்கள் இப்போ பெற்றோராக இருந்தபடியாக நான் இந்த இதை சொல்கிறேன். ஏனென்றால் இல்லறத்தில் நாங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் எங்களோட பிள்ளைகளில் நாங்கள் கரிசனையாக இருப்போம். பிள்ளைகளை வளர்க்கக்குள்ளேயும் ஓரளவு சிறுவர்களுக்கு செல்லம் கொடுக்கத்தான் வேணும். ஆனால் அவரோட கண்டிப்போடு கருணை உள்ளத்தில் இருக்கணும், கண்டிப்பு நடத்தையில் இருக்கணும் என்று சொல்லுவாங்க. உங்களோட பிள்ளை தொடர்பான கருணை இருக்கணும், அதே நேரத்தில் கொஞ்சம் கண்டிப்பாகவும் வளர்த்து கொண்டு வரணும். அவர்கள் 18 வயதை தாண்டினோடனே ஃப்ரெண்ட், தோழன் தோழி என்ற உணர்வு உங்களுக்கு வரணும். அப்போ தான் நாங்கள் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து கொண்டு போகலாம். அந்த ஒரு ஃப்ரெண்டாக நாங்கள் மாறிட்டோம்டா அவனோ பிள்ளை மகனோ மகளோ நாங்கள் சொல்கிறத கேட்பினோம். அப்போ நீங்கள் அப்பா அம்மாவாக இருக்கிறபடியாக நான் இதை சொல்கிறேன். சந்தோஷம் எனக்கு மேலே நல்ல சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நிகழ்வை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீர்கள். தொடர்ந்தும் இரண்டோனும் யாரும் எனக்கு கன பேர் எங்கெங்கே இருக்கிறேன்னு தெரியாத ஓரளவு தெரியும். இருந்தாலும் அந்த நெறிப்புரள்வாய் யாராவது போனால் அவர்களை கூப்பிட்டு கதைச்சு நல்ல வழி படித்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது, அண்ணாக்களுக்கு இருக்குது. வேணுமெண்டா அவர்களோட கதைக்க வேணுமென்னு சொன்னால் கூடி நானும் கதைப்பேன் வந்து. அன்றைக்கு நான் அதில் குயிலன், நிதன், கௌசி அவை எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் அவை எல்லாருக்கும் சொன்னது ஒரே வார்த்தை தான். நான் நீங்கள் எவ்வளவு தான் உயரத்தில் வந்தாலும் டிசிப்ளின் உங்களுக்கு தெரியும். உங்களோட டிசிப்ளின் எப்படி இருக்கணுமென்று எதிர்பார்க்குறோமோ அதை மாதிரி நீங்கள் உங்களோட ஒழுக்கத்தில் சிறந்திருக்கணும். ஒழுக்கத்தில் நீங்கள் சிறந்திருந்தால் உங்களோட வாழ்க்கை முன்னேறும் என்று அவர்களை கூறியிருந்தேன். மீண்டும் இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்ததற்கு உங்களுக்கு நன்றி கூறுவதோடு இந்த ஆரம்பம் சிறந்த ஆரம்பமாக அமைந்து தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வருடங்களில் உங்களுடைய தொகையை அதிகரித்து கல்வி தேவை, வாழ்வாதார தேவைகளை நீங்கள் சிறப்பாக பூர்த்தி செய்ய வேண்டும். உங்களுக்கு பக்கபலமாக பல இடங்களில் இருந்து உங்களுக்கு உதவி வழங்குகிற அந்த நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவிக்கின்றேன். அவர்கள் தொடர்ந்தும் உங்களோடு இருக்க வேண்டும், உங்களை மறக்காமல் இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவர்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும். அவர்கள் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு உண்டு. எனவே தொடர்ந்தும் இது சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
வாழ்த்துரை வழங்கி சென்ற எங்களுடைய ஆசான் திரு அல்பர்ட் சார் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக என்னுடைய தலைமை உரையை நிகழ்த்தி மீதமாக உள்ள நேரங்களில் எங்களுடைய நண்பர்கள் மாணவர் சங்கத்தினுடைய தோற்றங்கள், அதனுடைய செயற்பாடுகள் குறித்து ஒவ்வொருவரும் உங்களுடைய கருத்துக்களை வழங்க அன்போடு அழைக்கிறேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று மறுப்பு சொல்லாமல் விருப்பத்தோடு தொடர்ச்சியாக எங்களை அவதானித்து ஆசி தந்து தொழில்களை பெற்றுக்கொள்வதற்கு உதவிகளை செய்து சமூக வாழ்க்கையிலே முன்னேற்றங்களை அடைகிறதுக்கு கருத்துக்களை சொல்லி தொடர்ச்சியாக எங்களுடைய வளர்ச்சியின் பாதையில் எங்களுக்கு படிக்கல்லாக ஆசானாக பயணித்த ஓய்வு பெற்ற எங்களுடைய மதிப்புக்குரிய அதிபர் அல்பர்ட் சார்களுக்கும் இந்த வேளையிலே நன்றிகளையும் தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த கருத்துக்கு வருகிறேன். தொடர்ச்சியாக இந்த kantharupanarevucholai கிட்டத்தட்ட 32 வருடங்களுக்கு முன்பாக நான் நினைத்து பார்க்கிறேன். அப்பொழுது எனக்கு 8 வயசு இருக்கும். அதிகமான எதிர்பார்ப்புகள் இல்லை. இந்த வன்னியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கோப்பாக்கி போயிருக்கிறோம். அப்போ இந்த வன்னிக்கு இருந்த காலங்களில் உண்மையிலேயே படிப்பு என்பதை குறித்தான ஒரு கேள்விக்குறி தான் எங்களுக்கு இருந்தது. அப்போ கோப்பாக்கி போன பிறகு இப்படி ஒரு சோலை உருவாக்கம் இருக்குது, அதில் நிறைய சிறார்கள் படிக்க இருக்குது, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்ற அந்த எண்ணம் கூடி எனக்கு இல்லை. ஆனால் நான் நல்ல சந்தோஷமாக இருந்தேன். அன்றைய நாள், இன்றைய நாள், அன்றைய நாள் மிகவும் மறக்க முடியாத நாளாக இருக்குது. இந்த அறிவுச்சோலை நிர்வாகம் யாருடைய எண்ண கருவில் யாருடைய ஆசியோட அந்த சிறுவர் இல்லம் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக இக்கட்டான கடுமையான சவால் நிறைந்த சூழ்நிலைகள் மத்தியிலும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த விதமான சோர்வுகளோ அல்லது தேவைகள் இல்லை என்று நாங்கள் ஏங்காதபடிக்கு சகல வழிகளிலும் எங்களுக்கு கல்வி, அறிவு, ஆற்றல், அறநெறி, பண்பு சகல விதத்திலும் எங்களுக்கு இந்த சிறுவர் இல்லம் எங்களுக்கு தன்னுடைய கொள்கையை உள்வாங்கி எங்களை திருப்திகரமாக எங்களை வளர்த்து வந்தது. அதை நாங்கள் இப்போவும் நினைத்து அந்த மெய்யாக அந்த அந்த நோக்கத்தை தந்து அதை நிறைவேற்றி அதை வழிநடத்தி சென்ற அந்த நிர்வாகத்துக்கு இப்பொழுதும் நாங்கள் தலை சாய்த்து காலங்கள் கடந்து போன நிலையிலும் யுத்தங்கள் முடிவுற்று திரும்பவும் நாங்கள் இப்போ எனக்கு 40 வயசு, என்னுடைய பிள்ளைகள் சிறுவர்களாக இருக்கிறார்கள். திரும்பவும் அதே அல்ல நல்ல நோக்கத்தை எங்களுடைய நாங்கள் இங்கே ஒவ்வொருத்தர் தான் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அந்த நல்ல நோக்கங்கள் சென்றடையவும் அவர்களுடைய எதிர்காலமும் நல்லதாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த அறிவுச்சோலை பழைய மாணவர் சங்கம் என்ற அந்த சங்கத்தை ஸ்தாபித்து அதனூடாக முதலாவது எங்களுடைய நோக்கமாகிய கல்வி, அறிவு, ஆற்றல், அறநெறி பண்புள்ள எதிர்கால மாணவர் சமூகத்தை உருவாக்குதல் என்ற அந்த முதல் நோக்கோடு தொடர்ச்சியாக எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் எட்ட எட்ட இந்த srilanka கடந்து வெளிநாடுகளில் வாழ்கிற எங்களுடைய சகோதரர்கள் அவர்களும் அவர்களுக்கான கல்வி, பொருளாதாரம், வாழ்வாதாரம், பசுமை பொருளாதார கொள்கைகள் இந்த அளவில் அவர்கள் சுயமாக முன்னேறி தாங்களும் இந்த சமூகத்தில் ஒரு தன்னிறைவான வாழ்க்கையை திருப்திகரமாக வாழணும் என்ற நோக்கத்தோடு இந்த சங்கம் ஆரம்பிக்க நாங்கள் எண்ணம் கொண்டிருந்தோம். குறிப்பிட்ட சில பழைய மாணவர்களாகிய நாங்கள் ஒரு ஃபன் குரூப் என்ற வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் ஜாயிண்ட் ஆகி பல வருடங்கள் அதிலே நாங்கள் பயணித்து எங்களுடைய கஷ்ட துன்பங்களை நாங்கள் ஷேர் பண்ணி பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து கதைத்து பிற்பாடு இன்றைய நாளில் நாங்கள் இவ்விதமாக இந்த சங்கத்தை ஸ்தாபித்து அதனூடாக இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு பிரஜையை கொண்டு வருகிற இந்த செயல் திட்டத்துக்கு நாங்கள் ஏன் இன்றைய நாளை ஒரு புள்ளியாக நாங்கள் இடக்கூடாது என்று நாங்கள் யோசித்ததன் பயனாக இன்றைய நாள் எங்களுக்கு கனிந்து வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வேறு உங்களோட கருத்துக்களை நீங்கள் வழங்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக வந்து எங்களோட ஆல்பர்ட் சாருக்கும் வணக்கம். என்னென்னு சொல்லி சொன்னால், நீண்ட நாளாக வந்து நாங்கள் இந்த எங்களோட அறிவுச்சோலை ஆரம்பிக்கப்பட்டு நாங்கள் வன்னி பிரதேசத்துக்கு வந்து இந்த கொக்குல ஆதாக்கா பாடசாலைக்கு உட்பட்டதுக்கு பிறகு வந்து எங்களுக்கு அதிபராக பல வகையான விடயங்களில் வந்து சார் தான் எங்களுக்கு சகல விதமான செயற்பாடுகளையும் கல்வி சார்ந்த செயற்பாடுகளில் பாடசாலை ரீதியான அதாவது tamil தின போட்டியாக இருக்கலாம், அதை விட நாங்கள் நடக்கின்ற அந்த பிடி போட்டியாக இருக்கலாம், சகல இதுகளுக்கும் சேருக்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எங்களோட வளர்ந்த சகல மாணவர்களுக்கும், அதாவது அறிவுச்சோலையில் வளர்ந்த சகல மாணவர்களுக்கும் வணக்கம். குறிப்பாக வந்து 1993ஆம் ஆண்டு தான் நான் அறிவுச்சோலைக்கு வந்தேன். நான் அதுக்கு முதல் வந்து செஞ்சோலை என்ற சிறுவர் இல்லத்தில் இருந்தேன். நான் பிறகு எங்களை வந்து காந்தரன் மாமா வீர அந்த அறிவுச்சோலை உருவாகுது. தலைவர் மாட எண்ணத்தில் வந்து இந்த அறிவுச்சோலை உருவாகுது. 1993ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 1ஆம் தேதி உருவாகி அதுக்கு பிறகு அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 58 பிள்ளைகளோடு இந்த அறிவுச்சோலை உருவாகுது. அந்த அறிவுச்சோலை பிறகு அந்த காலப்பகுதியில் சிறப்பாக செயல்பட்டது. 1995ஆம் ஆண்டு யுத்த காலத்துக்கு பிற்பாடு கிளாலி ஊடாக நாங்கள் வந்து வன்னிக்கு வாரோம். வன்னியில் வந்து பல இடங்களில் எங்களுடைய கல்வி செயற்பாடுகளை நடத்தினாங்க. குறிப்பாக வந்து இவ்வளோ யுத்த காலத்திலையும் எங்களை வந்து இந்த போருக்கு எடுக்காமல் அவர்கள், அதாவது அந்த மாமாக்கள் வந்து எங்களை இந்த கல்விக்காகவே வளர்த்தார்கள். அந்த போர் சூழலில் கூட எங்களுக்கு கல்வி அறிவை ஊட்டி பாதுகாப்பு பதுங்கு குழிகளை வெட்டி பாதுகாத்து எங்கள் அனைவரையும் வளர்த்தெடுத்தார்கள். இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 32 ஆண்டுகள் கடந்து நாங்கள் இந்த அறிவுச்சோலை என்ற ஒரு நிறுவனத்தில், அதாவது இல்லத்தில் கூடியிருக்கிறோம். நிறைய பேர் யுத்தத்தில் வந்து இழந்திருக்கிறோம், நிறைய பேர் வந்து காயப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு படிப்பித்தவர்கள் எங்களை வளர்த்தவர்களை இழந்திருக்கிறோம். இருந்த போதிலும் நாங்கள் இந்த அறிவுச்சோலை பழைய மாணவர் அமைப்பை உருவாக்கி, சங்கத்தை உருவாக்கி எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களோட வளர்ந்தவர்களுக்கும் ஆக இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்க போகிறோம். குறிப்பாக வந்து கல்வி, வாழ்வாதாரம், பசுமை பொருளாதாரம் என்ற கேட்டகரியில் வந்து நாங்கள் இந்த வேலைத்திட்டங்களை செய்ய போகிறோம். இது முழுக்க முழுக்க கல்வி சார்ந்த சமூகத்தை உருவாக்குன்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த அனைத்து விடயங்களையும் செயல்படுத்த போகிறோம். குறிப்பாக வந்து குறுகிய பேர் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இருந்தாலும் அறிவுச்சோலையில் கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட மாணவர்கள் நாங்கள் படித்திருந்த நாங்கள் இனி அவர்களை இனங்கண்டு அவர்கள் என்ன வகையாக இருக்கிறார்கள் என்ற இனங்கண்டு அவர்களுக்கு எப்படியான வாழ்வாதாரம் பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற விடயங்களையும் பகிர்ந்து கொண்டு தான் நாங்கள் செயல்படுத்த போகிறோம். குறிப்பாக வந்து இப்போ புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளும் நீங்கள் இதுகளுக்கு நிதி பங்களிப்பு அனுப்பலாம். அதை விட உங்களுக்கு வெற்று காணிகள் அப்படி இருந்தால் கூட நீங்கள் அந்த காணிகளை எங்களுக்கு தந்தால் கூட நாங்கள் அதில் பசுமை சார்ந்த வேலை திட்டங்களை உருவாக்கி உரிய நடவடிக்கை ஊடாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதில் வருகின்ற வருமானங்கள் ஊடாக செயல்படுறதுக்குரிய ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு தொடக்க நிகழ்வாக இருந்தாலும் நீண்ட நெடிய ஒரு பயணத்தை தாண்ட வேண்டிய நாங்கள் சிறு சிறு முட்கள் குத்தினாலும் திசை மாறக்கூடாதுன்ற ஒரு கொள்கைக்கு இணங்க நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த அறிவுச்சோலை பழைய மாணவர் சங்கத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக என்னுடைய பிள்ளைகளுக்குரிய பரிசுகளை வழங்கி வைக்கும்படி என்னுடைய ஆசான் திரு அல்பர்ட் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நினைத்து பறக்கும் குருவிகள், உலக திசைகள் முழுதும் தமதை நினைக்கும் மலர்கள், வசந்த காலம் பிறந்தது, வாசல் யாவும் விடிந்தது. வசந்த காலம் பிறந்தது, வாசல் யாவும் விடிந்தது. சிறகு முளைத்து உறவை.
Right, okay.
நன்றி நன்றி.
ஓகே.
வணக்கம், நான் உதயமார் காய்க்கிறேன். நான் வந்து 96ஆம் ஆண்டு இந்த காந்தவரச்சியில் இணைஞ்சு கொண்ட நான். இப்படி அனாதரற்ற அனைவரையும் இந்த மீண்டும் இந்த எங்களை உண்டாக்கிய வந்து இந்த காந்தபுரம் அறிவுச்சோலை. இந்த காந்தபுரம் அறிவுச்சோலையில் நான் வந்து ஏஎல் மட்டும் கல்வி கற்றினான். 5ஆம் வகுப்புலேருந்து ஏஎல் மட்டும் கல்வி கற்று ஒரு கொமர்ஸ் படித்து வெளியேறினான். அதோட இந்த இதில் வந்து எனக்கு பல சந்தர்ப்பங்களை இந்த kantharupanarevucholai ஏற்படுத்தி தந்தது. நான் இசைக்குழுவில் நான் கிட்டார் அந்த இசைக்கருவியை நான் பழகினேன். இப்பொழுது பிரச்சனை இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கின்றேன். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிரிஞ்சிருந்த உறவுகள் திருப்பியும் திருப்பி ஒன்று சேர வேண்டும் என்றால் எனது ஆவலாக உள்ளது. இதை ஒரு களமாக ஏற்று இன்றைய நாளை ஒரு களமாக ஏற்று இனியும் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர வேண்டும் என்பது எனது ஆவலாக உள்ளது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து kantharupanarevucholaiyile தலைவர் மாமாவின் கீழே கல்வி, அறிவு, ஒழுக்கம், பண்பு மிக்க ஒரு மாணவனாக என்னை வளர்த்தெடுக்கப்பட்டு இன்று சமூகத்திலே ஒரு முன்னோடியாக மற்றவர்களை வழிநடத்துகிற வல்லமை உள்ளவர்களாக இன்றைக்கு செயற்படு இருக்கின்றோம் என்றால் அதுக்கு உண்மையான காரணம் எம்மை வளர்த்தவர்கள், எம்மை வளர்த்த ஆசிரியர்கள், எம்மோடு ஒரு பணியாற்றிய உறவுகள் அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் நாங்கள் எவரோ துன்பங்கள் மத்தியில் அம்மா அப்பா இழந்து இருக்க இடமின்றி ரோட்டுகளிலே பிச்சைப்படுத்துகின்ற நிலையில் எங்களை அரவணைத்து எங்களுக்கு ஒழுங்கான கல்வியை கற்பித்து ஒழுங்கான விளையாட்டு சகல பாடவிதானங்கள் எங்களை அர்ப்பணிப்போடு செயற்பட்டு எம்மை இவ்வளவு தூரத்திற்கு வளர்த்துவிட்ட எமது உறவுகள், எமது மாமாக்கள், எமக்காக செயற்பட்ட எமது அம்மாக்கள், அதோடு எமதுக்கு பொறுப்பாக நின்ற எமது பழைய மாணவர் அண்ணாக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே இந்த நிகழ்வை நாங்கள் சிறப்பாக செய்வதற்கு எல்லோருடைய ஆசியும் வேண்டியும் நாங்கள் இந்த நிகழ்வை இன்று நாங்கள் எமது kantharupanarevucholaiyuடைய பழைய மாணவர் சங்கம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி இதனூடாக எமது பிள்ளைகளுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக எங்களை எவ்வாறு வளர்த்தார்களோ, ஒழுக்க நெறி கொண்ட அறநெறி பண்பு கொண்ட அவர்கள் எங்களை எவ்வாறு வளர்த்தார்கள், அதே மாதிரி எங்களுடைய பிள்ளைகளை நாளைய சமுதாயத்திற்காக இட்டுச் செல்வதற்காக இந்த அமைப்பை நாங்கள் இன்று அங்குரார்ச்சனம் வைக்கின்றோம் என்பதனை மிக மகிழ்ச்சியோடும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பொன்னாளிலே ஒரு முக்கியமான நாள். அந்த நாளில் அனைவரும் கூடியிருக்கிறோம்.
நான் ஒரு சிறுவனாக 1993 அன்று இந்த சோலையிலே, இந்த சிறுவர் இல்லத்திலே நான் இணைந்து கொண்டான். இணைந்து கொண்ட காலம் தொடக்கம் அதிலிருந்து இந்த சோலையின் பல இன்னல்கள் இடர்களுக்கு பிற்பாடு இந்த சோலை கலைந்து சென்று காலம் வரையும் அங்கே இருந்து நான். அதில் வந்து பல பேர் எங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக பல பேர் தங்களுடைய உயிரை சரி, தங்களுடைய வாழ்க்கையை சரி, தங்களுடைய நேரங்களை சரி எங்களுக்காக தியாகங்கள் செய்தவர்கள். அதில் நாங்கள் ஒவ்வொன்றை ஒன்றா பிரித்து பார்த்தோம்னால் அது ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் எங்கள் வாழ்நாளில் ஈடு செய்வோமென்றால் எங்களால் முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ தூரத்தை நாங்கள் கடந்திருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு வழியில் டிசைன் பண்ணி பயணித்தாலும் உங்களோட இருந்தவங்கள் பார்க்கக்குள்ள வந்து ரோட்டில் போய் காணுவேன், என்னடா செய்கிறேன்னு கேட்டால் அண்ணன் நான் கஷ்டம் பண்ணால் இப்படி இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லிக்குள்ளே வந்து எனக்கெல்லாம் உண்மையிலே மனசுக்கு வலிக்கும். அப்போ அதுக்கு பிற்பாடு தான் நான் உண்மையிலே நான் வந்து ஃப்ரீயில் சொல்லுவேன், இப்படி ரோட்டில் வந்து சொல்கிறாங்களான்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஒவ்வொரு கட்டத்தில் வலிக்கும் போய்க்குள்ள அதை கடந்து கடந்து நாங்கள் போகிறாங்க. போய்க்குள்ள தான் நாங்கள் இப்படி ஒன்றை செய்யணும்டா, நான் எங்களுக்கு கீழே இருக்கிறபடியில் கஷ்டப்படக்கூடாது, எங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுன்றதில் நாங்கள் என்னடா எனக்கு கதைக்கு இல்லாமல் இருக்குது. அப்படி அப்படியே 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 டிசைன் பண்ணி தான் நாங்கள் இந்த வந்து நாங்கள். அது நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.
வெளிநாட்டிலே வசித்து வருகின்ற மாமா அவர்கள் ஒரு சிறு குறிப்பொன்றை வாழ்த்துறை ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அந்த வாழ்த்துறையை நான் உங்கள் முன்னே சமர்ப்பிக்கின்றேன். அறிவுச்சோலை பழைய மாணவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களின் இந்த உதவிக்கர முயற்சிக்கு என் வாழ்த்துக்கள். உங்களில் பலரை சிறு மழலைகளாக பார்த்தேன். இப்போது மாபெரும் மனிதர்களாக உயர்ந்து நிழல் தரும் மரங்களாக நிமிர்ந்து நிற்கிறீர்கள். அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் திருப்பி பார்க்க முடியாத வலிகள், வேதனைகள், பண கஷ்டங்கள், அவமானங்கள் என அத்தனையும் கடந்து இன்று உங்களின் உறவுகளை உயர்த்திவிட உங்களின் உறவுகளுக்காய் உரிமையோடு வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். உறவுகளின் தேவைகளை அறிந்து உதவி செய்யுங்கள். இனிவரும் காலங்களில் அறிவுச்சோலை பிள்ளைகள் யாரும் தமக்கு உறவுகள் என்று இல்லை என்ற உணர்வுகள் வராதபடி பார்த்து கொள்ளுங்கள். அவரவர் வசதிக்கு அவரவர் வாழ்நாளும் உங்களின் வாழ்வோடு உறவுகளை இணைத்து அழைத்துச் செல்லுங்கள் என்றும் உதவியாயிருங்கள். புதிய திட்டங்கள், புதிய படைப்புகள், புதிய மாற்றங்கள் என புதிதாய் உருவெடுங்கள். வாழ்க்கை மாறும். உறவுகளின் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படுத்துவோம் என சபதமிடுங்கள். எல்லோரையும் முடிந்தவரை ஒரே கோட்டில் கொண்டு வாருங்கள். உங்களில் இந்த முயற்சியும் உதவி திட்டங்களும் தொடர நானும் உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதோடு என்னால் முடிந்த உதவிகளையும் செய்வேன் என உறுதியளிக்கிறேன். இப்படிக்கு அன்பான உங்களின் ஒருவன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இதில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய நிறைய நன்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இந்த வேளையில் பிரதமமாக நண்பன் சிவரசாவை இந்த வேளையில் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. நாங்கள் இதை ஒரு குறிப்பிட்ட நண்பர்களாக நாங்கள் கூடி நீங்கள் போய் வள்ளுவன் சார்கிட்ட போய் அங்கே போய் நின்று ஒரு சந்தோஷமாக இருங்க, கதைச்சு பேசுங்க. பல வருஷத்துக்கு பிறகு உங்களோட உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்க. நானும் அதை வீடியோவில் ஆன்லைனில் வந்து பார்க்குறேன், எனக்கும் அது சந்தோஷமாக இருக்கும். அது கனடாவில் இருக்கிறான் அப்படி என்று சொல்லி தொடக்கி வைத்தான். அந்த இடத்துல நாங்கள் கூடினோம். 19-20 வருஷத்துக்கு பிறகு சேர்ந்த நண்பர்கள் நிறைய பேர் வந்திருந்தோம். நிறைய கதைச்சம், ஆடி பாடினோம், கண்ணீர் விட்டோம். தீர்க்க முடியாத சில ஏக்கங்கள் மனசில் இருந்தது. பாட்டு பாடியே அழுது தீர்த்தம். அது அந்த கடற்கரையில். அது இப்போவும் அந்த அதிர்வு தான் மீளவும் இந்த எங்களை இன்னும் வைரப்படுத்தி இந்த நிகழ்வை நடத்துறதுக்கு எங்களுக்கு இன்னும் உந்திச்சுது. எங்களுடைய இந்த அறிவுச்சோலை பழையமான சங்கத்தினூடாக ஒரு சிறந்த எதிர்காலமிக்க வலுமிக்க ஒரு சமூகத்தை உருவாக்குவோம் என்ற கொள்கையை மனசுல திட்டமாக பதிச்சு பயணிப்போம். நன்றி.
சிறகு முளைத்து உறவை நினைத்து பறக்கும் குருவிகள்.